திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அரசியல்.
அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தொன்று. தக்காங்கு நாடித் தலை செல்லா வண்ணத்தால் உத்தாங்கு ஒறுப்பது வேந்து. தக்காங்கு நாடித் தலை செல்லா வண்ணத்தால் உத்தாங்கு ஒறுப்பது வேந்து. விளக்கம்: செய்த குற்றத்தை தக்கவாறு ஆராய்ந்து மீண்டும் அக்குற்றம் செய்யாத படி குற்றத்திற்கு பொருந்துமாறு தண்டிப்பவனே அரசன் ஆவான். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்திரண்டு. கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். விளக்கம்: ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமல் இருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தி மூன்று. வெருவந்த செய்தொழுகும் வெங்கோல தாயின் உருவந்தம் ஒல்லை கெடும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோல தாயின் உருவந்தம் ஒல்லை கெடும். விளக்கம்: குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் திண்ணமாக விரைவில் கெடுவான். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தி நான்கு. இறைகடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். இறைகடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். விளக்கம்: நம் அரசன் கடுமையானவன் என்று குடிகளால் கூறப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசன் தன் ஆயுள் குறைந்து விரைவில் கெடுவான். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தைந்து. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்னது உடைத்து. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்னது உடைத்து. விளக்கம்: எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவனது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தாறு. கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். விளக்கம்: கடுஞ்சொல் உடையவனாய் கண்ணோட்டம் இல்லாதவனாய் உள்ளவனுடைய பெரிய செல்வம் நீடித்தல் இல்லாமல் அப்பொழுதே கெடும்.
அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தேழு. கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். விளக்கம்: கடுமையான சொல்லும் முறைகடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தெட்டு. இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றிச் சீறிற் சிறுகும் திரு. இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றிச் சீறிற் சிறுகும் திரு. விளக்கம்: அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று அறுபத்தொன்பது. செருவந்த போழ்திற் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். செருவந்த போழ்திற் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். விளக்கம்: முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான். அதிகாரம் ஐம்பத்தேழு வெருவந்தசெய்யாமை. குறள் எண் ஐநூற்று எழுபது. கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை. கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை. விளக்கம்: கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும். அது தவிர நிலத்திற்கு சுமை வேறு இல்லை. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.